அண்மை செய்தி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே மதுரை ஆதீனத்தின் வாகனம் விபத்துக்குள்ளான விவகாரம் தொடர்பாக தற்பொழுது ஒரு அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. மதுரை ஆதீனத்தை கொல்ல சதித்திட்டம் தீட்டப்பட்டதாக சமூக வலைதளங்களில் வெளியான தகவல் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தற்பொழுது காவல்துறை அந்த தகவலுக்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பொன்னுசாமி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் பொன்னுசாமி, கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
மடாதிபதி Madurai Aadheenam பயணித்த கார் விபத்து குறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. கள்ளக்குறிச்சி காவல்துறை விளக்கம் அளித்துள்ளனர். உளுந்தூர்பேட்டை அருகே மதுரை ஆதீனத்தின் வாகனம் விபத்து மூலம் கொல்ல சதி செய்துள்ளதாக சமூக வலைதளங்களில் குற்றச்சாட்டுகள் பரவி வந்தது. அது சம்பந்தமான தகவல்கள் உண்மைத்தன்மை இல்லை என கள்ளக்குறிச்சி காவல்துறை விளக்கம் அளித்துள்ளனர். கடந்த 2/5/2025 அன்று காலை Madurai Aadheenam மாடாதிபதி அவர்கள் சென்னைக்கு உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள அஜீஸ் நகர் ரவுண்டானா அருகே மற்றொரு காரின் மீது இடித்து கொண்ட சம்பவம் தொடர்பாக சம்பவ இடத்திலிருந்து பொதுமக்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரித்ததில் இரு தரப்பினரும் சென்று விட்டனர். சம்பவம் குறித்து எந்த புகார்களும் அளிக்கப்படவில்லை. மதுரை ஆதீனத்தின் வாகனம் அஜீஸ் நகர் மேம்பாலத்திலிருந்து செல்வதற்கு பதிலாக அஜீஸ் நகர் பிரிவு சாலை வழியாக சேலம் ரவுண்டானா அருகே உள்ள உளுந்தூர்பேட்டை மார்க்கத்தில் அதிவேகமாக வந்து கொண்டிருந்த போது சேலத்திலிருந்து சென்னை மார்க்கமாக சேலம் ரவுண்டானா முன்பு வைக்கப்பட்டிருந்த பேரிகார்டை கடந்து மெதுவாக வந்தபோது வாகனத்தின் மீது இடித்துள்ளது. பக்கவாட்டில் உரசியதில் மாருதி வாகனத்தின் முன்பகுதி லேசாக சேதம் ஏற்பட்டது. இரு தரப்பினரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பிறகு அவர்களாகவே கடந்து சென்று விட்டனர். இச்சம்பவம் தொடர்பாக மதுரை ஆதீனத்தை கொலை செய்ய முயற்சி செய்ததாக சமூக வலைதளங்களில் செய்திகள் பரவி வருகிறது. Madurai Aadheenam அவர்கள் தன்னை கொலை முயற்சி செய்ய நடப்பதாக தெரிவித்து வருகிறார். முதற்கட்ட விசாரணையில் கொலை முயற்சிக்கான சதி எதுவும் நடந்ததாக தெரியவில்லை என கள்ளக்குறிச்சி காவல்துறையினர் விளக்கம் அளித்துள்ளனர். மேற்படி விபத்தானது முழுக்க முழுக்க Madurai Aadheenam அவர்கள் பயணம் செய்த வாகனத்தின் ஓட்டுநர் கவனக்குறைவால் ஏற்பட்ட விபத்து என தெரிய வருகிறது. தற்போது சிசிடிவி காட்சி பதிவுகளை கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல்துறையினர் வெளியிட்டு Madurai Aadheenam பயணம் செய்த விபத்து குறித்து விளக்கம் தெரிய வைத்து வருகின்றனர். ரமேஷ்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி பொன்னுசாமி.